கந்தர் அந்தாதி நாற்பத்தி ஆறு. செருக்கும்பராக வைராவத தெய்வ யானை மணம் செருக்கும் பராக தனம் தோய் கடம்ப ஜெகமத நூல் செருக்கும்பராகவ நிருபனந்தத் தெளிவி எம்பு செருக்கும்பராகம் விடும் கடை நாளும் திடம் பெறவே. செரு கும்ப ராக ஐராவத தெய்வ யானை மணம் செருக்கும் பராக தனம் தோய் கடம்ப ஜெகமத நூல் செருக்கும் பராகமும் நிருபன் அந்தம் தெளிவி அம்பு சேர் உக்கு உம்பர் ஆகம் விடும் கடை நாளும் திடம் பெற ஏ. செருக்கும்பராக ஐராவத தெய்வ யானை மணம் செருக்கும் பராக தனம் தோய் கடம்ப ஜெகமத நூல் செருக்கும் பராகவம் நிருபன் அந்தம் தெளிவி அம்பு சேர் ஊக்கு உம்பர் ஆகம் விடும் கடைநாளும் திடம்பெற அந்தம் தெளிவி.